சொல்ல நண்பர்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் போன வழியிலே சொல்லியிருந்தேன், நம்ம நிறைய புறா வந்து இழந்துட்டேங்கன்னு. அதனால் ஒரு புது கேஜி கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ கேஜோட வேலையை வந்து மொத்தமாக முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம டேங்க் அடியிலே கட்டியாச்சு. ஏன்னா நம்ம டேங்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாகவே இருந்துச்சு, அதனால் கட்டியாச்சு. இப்போதைக்கு டேங்க் அடியிலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல பிளாக்ல பாதி பாதி இரும்பு மெஸ் அதை யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்கோம். இதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் ஆச்சு தான். பட் என்ன பண்ணுறது, சேஃப்டி தான் முக்கியம். இது வரைக்கும் நம்ம மரத்தில் தான் கட்டியிருந்தோம். அதனால தான் நம்ம புறா ஃபுல்லாக பூனை பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்த முடிவு தான் இது வந்து டேங்க் அடியிலே கட்டிடலாம், ஆலா பிளாக் கலர்லாம் கொஞ்சம் இருக்குது, அது போக கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு கம்பிலாம் கட்டிட்டா சேஃபாக இருக்கும். இது முன்னாடி என்ன பண்ணியிருந்தா நிறைய புறா இழந்திருக்க மாட்டான். ஒரு 30 புறா பக்கம் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு வாங்க நான் கேஜுக்குள்ளே போய் காட்டுறேன். ஸோ கேஜுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ரோமர் தான் ஃபஸ்ட்டு முட்டை வச்சிருக்கு. இது எப்பயுமே 45 நாள் ஆயிடுச்சுன்னா உடனே வச்சிரு, சிக்கு வந்துருச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் போய் பேராகி முட்டை வச்சிருக்காங்க. இதில் ஒரு முட்டையை வேற காணோம், ஒன்று தான் இருக்குது, அதனால வேஸ்ட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரெண்டாவது பேர். இவங்க ரெண்டு பேருமே ரோமர் தான் இப்போ ஜோடி சேர்ந்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து சாதா புறா, இது வந்து முன்னாடி இது ரோமரு, அது வந்து கிராஸில் பிறந்தது தான், லைட்டாக காலில் முடியும் வந்துட்டுருக்கோம். இப்போ இது ரெண்டு பேரும் சேர்ந்துனுங்கிறாங்க. அந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் மேல் இருக்கு பார்த்தீங்களா, அதோட புள்ள, அதோட ஃபீமேல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுதான் பூனை பிடிச்சதே நம்ம கேஜில். இப்போதைக்கு ரைட் சைடில் இவங்க மட்டும் தான் இருக்காங்க, மொத்தம் 6 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே லெஃப்ட் சைடு வந்தாங்கன்னா இதை நம்ம கிறிஷே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு வந்த புறா. இதோட ஃபீமேலை வந்து பூனை பிடிச்சிருச்சு, அதனால அது மேல் மட்டும் சிங்கிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் கர்ணபுரா நம்ம ரின்னோட மேலு, இப்போ சிங்கிளாக தான் இருக்குது, அதுவும் இறந்துருச்சு. இப்போ நடுவில் ஒரு குஞ்சு வந்து எழுகிட்டு விழுந்துச்சு பார்த்தீங்களா, அது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ரோமருக்கும் ஒரு ஃபீமேல் கர்ணைக்கும் பிறந்த கிராஸ் இது. ஃபீமேல் வந்து இறந்துருச்சு. இப்போ இது குஞ்சு மட்டும் இருக்குது, இது மேலா ஃபீமேலான்னு தெரில, அது என்ன பண்ண போறேன்னே எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ ரெண்டு ரோமராக சேர்ந்து நிற்கிறானுங்க, என்ன ஆக போகுதுன்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இந்த பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணை, நம்ம நிலாவோட புள்ள தான். ரின் கூட பிறந்த ஃபீமேலு. ஆனால் ரின் இறந்துருச்சு. இப்போதைக்கு இது இருக்கு, இதோட மேல் இறந்துருச்சு. பக்கம் இருந்தது ஒரு கர்ண குஞ்சு தான், ஆனால் யாரோட கர்ணன்னு தெரில எனக்கு. ஏன்னா கடைசியாக எடுக்கும் போது ரெண்டு மொத்தம் 4 குஞ்சு இருந்துச்சு, அதில் இறந்து இது கூண்டுக்குள்ளே தனியாக சுத்தனால யாருதுன்னு தெரில. அப்புறம் அந்த மயில் புறா பார்த்தீங்கன்னா ஓரமாக உக்காந்தே இருந்துச்சு வீடியோ எடுக்கும்போது. என்னடா அது ஓரமாகவே இருக்கே, இது என்ன சம்பவமா எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப நேரமாக கம்முனே உட்காந்துக்குதே, உள்ள ஃபோனை விட்டோன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது முட்டை வச்சு முட்டையில அடை உக்காந்துக்குதுன்னு. இது அவன் பார்த்த வேலைன்னே எனக்கு தெரியல. ஏன்னா உங்களை ஒரு 6 நாள் இந்த இதுக்குள்ள விட்டா மொத்தமா மாறி மாறி பேராகி நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணி வச்சு. I think இந்த கர்ணை கூட தான் சுத்தி நின்றுச்சு, இது பண்ண வேலை தான் நினைக்கிறேன். பண்றதை மட்டும் பாக்குறான் பாரு எப்படி. இப்போ வேற இது முட்டை வச்சிருச்சு, அது வேஸ்ட்டு. இதுல ஒரு முட்டையை காணோம். இப்போதைக்கு நம்ம கேஜில் இவ்வளோதான் இருக்காங்க. அது போக நம்ம நிலா உங்களுக்கே தெரியும், நம்மள வாங்கின கர்ணபுறால இவ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. நான் இதோட மேல் வந்து அந்த அண்ணங்கிட்டே கொடுத்துட்டேன். இப்போ இதோட மேலே இறந்துருச்சு, பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. திரும்ப போய் இதுக்கு ஒரு மேல் வந்து வாங்கிட்டு வந்தது தருமபுரியிலேருந்து. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சாக்லேட் கலரு. நம்ம நிலா வந்து ஒயிட் அண்ட் பிளாக்கு. இவங்க சிக்கு கோசரம் எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் சிக்கு என்ன கலரில் வரும்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இப்போதைக்கு பேர் போட்டிருக்கேன், ரெண்டு பேரும் பேர் ஆயிருக்க மாதிரி தான் தெரியுது. மேல் பார்த்தீங்கன்னா நல்ல மேல் தான், நல்லா அடி ப்ளஸ் பறவை. பார்க்கலாம் இதோட ரிசல்ட் எப்படின்னு. இதோட சிக்கு வந்தால் தான் தெரியும். இப்போதைக்கு ரெக்கையெல்லாம் பிடுங்கிட்டு லாஸ்ட் 3 ரெக்கை மட்டும் விட்டு பேர் போட்டிருக்கேன். ஸோ நண்பா அவ்வளோதான் நம்ம கேஜில் இப்போதைக்கு இருக்கிறவங்கள வச்சு அடுத்து என்ன ஆக போகுதுன்னு பார்க்குறோம். சரி வாங்க, இப்போ கேஜ் ரொம்ப அழுக்காக இருக்குது, இப்போதைக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். உள்ளே இருக்கிற பாக்ஸ் எல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம ஃபுல் செட்டப் இப்போ எப்படி இருக்குது, புது கேஜ் எப்படி பண்ண போகிறோன்னு காட்டுறோங்க. ஸோ நம்ம இப்போ உள்ளே பார்த்தோங்க இது வரைக்கும். இப்போ வாங்க கேஜ் அவுட்டரில் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. நம்ம சத்திரி ஒன்று தான் நிற்கிது, பரவாயில்ல, அதுவாது ஒழுங்காக இருக்கே அப்படின்னு. சரி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மெஸ்ஸில் தான் போட்டிருக்குங்க, டபுள் லேயரில் போட்டிருக்குங்க. ஆப்பிள் பாக்ஸில் எடுத்து வெளியே வச்சாச்சு, ஏன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு. ஏன்னா அப்போ தான் தோணுச்சு திடீர்னு அப்படியே டோரு இதெல்லாம் காட்டிடலான்னு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாக்ஸ் ஃப்ரேம் வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு டோர் ஃபுல்லாக திறக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் நல்லா மெஸ் போட்டு எல்லா இடத்துலையும் கம்பி இழுத்து வச்சு கட்டிட்டேன். பயங்கர நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்மளாலே ஒன்றும் பண்ண முடியல, பூனையால் கன்ஃபார்ம் உள்ளே போகவும் முடியாது, எதாலையுமே போக முடியாது. ஏன் ப்ரோ இவ்வளோ பெரிய டோர் வச்சிருக்க அப்படின்னா நல்லா ஃப்ரீயாக போயிட்டு வரதுக்கு, உள்ள எதுனா பெரிய பாக்ஸ் எதுனா எடுத்துகிட்டு போகணும், திரும்ப எடுத்துகிட்டு வரணும்னா நல்லா ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரலாம். முன்ன முறை வச்சு கேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னசாகவே இருக்கும், அதனால தான் நல்லா பெருசாக வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம லாக் போடுறதுக்கு அதில் பூட்டை போட்டு லாக் பண்ணிட்டாங்கன்னா ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த சைடு வந்தீங்கன்னா ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய டோர் வச்சதே சரியாக போச்சு. மற்ற ஆலா பிளாக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து இந்த சைடு தான் அடுக்கி வச்சோம். இந்த சந்தெல்லாம் இல்லாத மாதிரி அழகாக கவர் ஆயிடுச்சு. நடுவில் இந்த பைப்பு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கல் எடுத்து அடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட் ஆயிருச்சு. அந்த பைப்புக்கு இடம் இல்லாமல் கல்லெல்லாம் அழகாக செட் ஆயிருச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் கல் வச்சு அடைச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா செவுத்தோட ஆணி வச்சு நல்லா அந்த ஃப்ரேமை அடிச்சு விட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சுருக்குங்க. புறா மட்டும் போயிட்டு வர்ற மாதிரி, அவ்வளோ பெரிய டோர் வச்சாலையும் புறா போயிட்டு வர்றதுக்கு ஒரு சின்ன டோர் வைக்கணும்ல, அதனால தான் வச்சுங்க. இது இந்த டோரில் பழகிருச்சுன்னா திடீர்னு எதனா பிரச்சனைனா கூட நல்லா ஒரு 4-5 புறா நிற்கிற அளவுக்கு நல்லா பெரிய பாக்ஸாகவே பண்ணியிருக்குங்க. இப்போ இதை நம்ம திறந்து விட்டா போதும், இதுலேயே வந்து போயிட்டு வர்ற மாதிரி பழகிறதுக்கு. ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். நம்மளுக்கு நல்லா பழக்கப்பட்ட புறா வந்தால் ஈஸியாக பழகிடலாம். இது இல்லாமல் இப்போ எல்லாம் பூனை பிடிச்ச பயத்தில் இருக்குது, அதனால கொஞ்சம் கஷ்டம்தான். பரவாயில்ல, ஆனால் பழகிட்டுங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோ பெரிய டோர் திறக்க தேவையில்ல, இந்த சின்ன டோர் திறந்துட்டாலே போதும், எல்லா புறமும் போயிட்டு போயிட்டு வந்துடும். ஸோ அவ்வளோதான் நம்ம கேஜி முடிஞ்சு. ஏன்னா டேங்க்ல அந்த சைடு இந்த சைடு செவுரு இருந்தனால நம்மளுக்கு ஒரு சைடு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ஒரு சைடு டோர் வச்சதுக்கே எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் சரியாக போச்சு. இப்போதைக்கு கேஜி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக சாரல் அடிச்சா மட்டும் தண்ணி உள்ளே போகும். அதுக்கு எதனா ஒரு வழி மட்டும் பண்ணிட்டாங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு. இப்போ கேஜி ரெடி.
சரி வாங்க, க்ளீன் பண்ணிட்டு எல்லா பாக்ஸும் ஒழுங்காக அடுக்கிட்டு நான் ஃபைனல் காட்டுற அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம கேஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாரையும் உள்ளே தான் விட்டு எல்லா பாக்ஸை மட்டும் வெளியே எடுத்து விட்டா அதனால தான் எல்லாம் தவிச்சு நிற்கிறானுங்க. போடா டேய் ஓரமாக போடா, எல்லாம் அவதார் படத்தில் வேற அந்த டிராகன் மாதிரி பிடிச்சி நின்றுக்கிறானுங்க. அங்கே ரெண்டு பேர் காதல் ஜோடி மாதிரி செவுத்தை பிடிச்சி நின்றுக்கிறானுங்க. ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான் எல்லாருமே இருக்காங்க. மொத்தம் 3 முட்டை இருந்துச்சு, 2 மயில் புறா முட்டை, அதையும் ஒன்று உடச்சிருச்சு. அதனால ரெண்டுமே எப்படி பெரிக்காது. ஸோ க்ளீன் பண்ணும்போது எப்பயுமே தயவு செஞ்சு மாஸ்க்கு போட்டு க்ளீன் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்க்கு அது புறாவுலேருந்து ஒரு சின்ன சின்ன துகள்லாம் பறக்கும். அது மூக்குக்குள்ளே போச்சுன்னா அதனால தான் அந்த பிரச்சனை. லங் கேன்சர் வந்து ஒருத்தர் இறந்தாருன்னு வந்துச்சுல நியூஸு, அதனால தான் எனக்கு தெரிஞ்ச ரீசனாக இருக்கும். அதனால எப்பயுமே பெஸ்ட்டு மாஸ்க் போட்டுக்கோங்க க்ளீன் பண்ணும் போது. தயவு செஞ்சு எதனா ஒரு கிளாத்தாவது கட்டிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கேஜியை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ இந்த பாக்ஸை நல்லா ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த பக்கம் 3 இந்த பக்கம் 3ஆ பிரிச்சுட்டு உள்ளே அடுக்கி விட்டாங்கன்னா சரியாக போயிடும். ஸோ எனக்கு முன்னாடியே தெரியும் இந்த நிலமை கன்ஃபார்ம் இந்த கேஜியை பிரிச்சு தான் ஆகணும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற புறாவை வச்சு இதில் வளர்க்க முடியாதுன்னு. அதுக்கப்புறம் மெயின் விஷயம்னு பார்த்தீங்கன்னா எல்லா பாக்ஸ்லையும் இந்த மாதிரி குறுக்க வந்து பாக்ஸ் அடிங்க. ஏன்னா புறா முட்டை வச்சு குஞ்செல்லாம் பிரிச்சுச்சுன்னா குஞ்சு உணவு எடுக்கிறதுக்கு ஓடி வரும். வேகமாக வரும்போது அந்த இடத்துல பலகை எதுவும் இல்லைன்னா கன்ஃபார்ம் கீழே விழுந்துரும். கீழே விழுந்து பாக்ஸ் அடியில் தேக்கிட்டு போச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாயிரும். அதனால இந்த மாதிரி பாக்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் நான் சேல் பண்ணலான்னு இருக்கேன். என்கிட்ட மேல் இல்லை. இந்த ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நான் 800 கொடுக்கலான்னு இருக்கேன். நான் 1Kக்கு வாங்கிட்டு வந்த 2 கலியில் இப்போ 4 முறை என்கிட்ட சிக்கு எடுத்திருக்கு. அதனால் கொஞ்சம் பார்த்து வேணுன்றவங்க நம்ம இன்ஸ்டா ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கன்ஃபார்மாக தந்துடுறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதான் நம்ம பாக்ஸ் எல்லாமே அடுக்கி முடிச்சுட்டு பர்ஃபெக்டாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம சாராவையும் இதையும் பேர் அவுட் இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த சாதா புறாவை தனியாக பிரித்து விட்டேங்க. இது வந்து சிக்கு 2 சிக்கு மட்டும் இருந்துச்சு. அது எதோ சிக்குனே தெரில. இப்போ இந்த 3 முட்டையும் வேஸ்ட்டு தான். ஏன்னா ஓமறது ஒரு முட்டை உடஞ்சிருச்சு. இப்போ மயில் புறா வந்து கர்ணப்புறாவோட சேர்ந்து வச்சனால அது கன்ஃபார்ம் வேஸ்ட்டு தான். அது இல்லாமல் அது முட்டை வந்து ஒன்று உடஞ்சிருச்சு. அதனால ஒரு முட்டை மட்டும் அது பிரிக்காது. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறவங்களாம் இப்போதைக்கு கேஜ் ரெடியானால பர்ஃபெக்டாக பேர் போடலாம் அப்படின்னு விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணப்புறா ரெண்டுத்தையும் கன்ஃபார்ம் போட்டே ஆகணும். இவங்க 2 பேரும் அவங்க அதோட புள்ளதான், அதனால அது ரோமர் கூட சேர்த்து விட்டுலான்னு இப்போ நம்ம கிறிஷோட இந்த ரோமரை போடலான்னு இருக்கேன். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ரோமரும் சேலுக்கு தான் நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அந்த ரெண்டும் இந்த ஒரு ஃபீமேல் ப்ரௌன் கலரும் நான் மொத்தமாக ஒரு 2Kக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த ரோமர் 3 ரோமரு, அதுக்கப்புறம் மயில் புறா. யாருன்னா வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. 2Kக்கு நான் கொடுக்குறேன் கன்ஃபார்மாக. அது போக சாதா புறா மேல் வேணுனாலும் சொல்லுங்க, நான் அதோடய சேர்த்தி கொடுத்துட்றேன்.